தமிழ்நாடு முழுக்க பெரும் துயரில் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக அந்த கரூர் பகுதியில் பெரிய அளவுக்கு பெண்களும் குழந்தைகளும் ஏற்பட்ட இந்த மரணம் இன்றைக்கும் அந்த எண்ணிக்கையில் ஒரு தடுமாட்டம் இருந்துகிட்டே இருக்கு. முப்பத்தொன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று அப்படின்ட்டு இருக்கு. இதையெல்லாம் கடந்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னொரு தரப்புல இருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இவ்வளவு பெரிய கூட்டம் ஒன்றாக இணைந்தது, அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்த ஒரு அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சிக்கு போதிய ஒத்துழைப்பு தரவில்லை என்கிற ஆளும் கட்சி, இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப சார் நம்ம என்ன லெசனை கற்றுக்கணும் சார் இதுல இருந்து, இந்த ட்ராக்கை வச்சு பார்க்குறப்ப?
முதல்ல கத்துக்க வேண்டியது என்னன்னா, மரணத்துல தயவு செய்து அரசியல் பண்ணாதீங்க.
ம் ம்
நம்ம சொன்ன மாதிரி அது முப்பத்தொன்பதா நாற்பதா நாற்பத்தொன்னான்னு தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கு.
இன்னும் அறுபத்தி ரெண்டு பேர் சிறை இப்போ உள்ள இருக்காங்க ம்
இருக்காங்க, சிகிச்சையில இருக்காங்க. இவ்வளவு இடர்பாடுகளுக்குள்ளேயும் என்னால ஆச்சா உன்னால ஆச்சான்னு போடுற சண்டை இருக்குல்ல, சத்தியமா தாங்க முடியல.
ம் ம்
பொதுமக்கள் தெளிவா இருக்காங்கய்யா, பொதுமக்கள் தெளிவா இருக்காங்க. இன்ஃப்ளூயன்ஸ் பண்றீங்க, தேவையில்லாத ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றீங்க.
யார் பண்றா, என்ன நோக்கத்துக்காக பண்றாங்கன்னு இருக்குல்ல.
எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்துல இருக்காங்க. நீங்க நீங்க ரொம்ப தெளிவான விஷயங்கள் பார்த்தா அரசியல் தலைவர்கள் கூட அவ்வளவு ஆரோக்கியமா நடந்துக்கிறாங்கன்னு தோணுது. நீங்க வந்து அவர்கள் பேசக்கூடிய பேட்டிகள்ல கூட தெளிவா வந்து இவரால இப்படி ஆச்சு அப்படின்னு அவரை சொல்லல, கார்னர் பண்ணல, ஆஹ் யாரும் கார்னர் பண்ணல.
ஆமா, எல்லா தரப்பும் அப்படிதான் சொல்றாங்க. எல்லா தரப்பும், எதிர்கட்சி தலைவர் உட்பட.
நடக்கக்கூடாத ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அடுத்த வாட்டி இந்த மாதிரி நடக்காம இருக்க என்ன பண்ணணுன்றதை பார்ப்போம், எங்களால என்ன முடியுமோ அதை பண்றோம் அப்படின்றத ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் தெளிவுபடுத்துறாங்க. அதே சேம் டைம் தான் வந்து கூட்டத்தை கூட்டிருக்கக்கூடிய தவெக சைட்ல இருந்தும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது தகுதியே இல்லாத நபர்களாக இணையதளத்துல முகம் முகமே இல்லாத ஒரு ஃபேக் ஐடியில சுத்திட்டு இருக்கக்கூடியவன் பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு தான் ரொம்ப கேவலமா இருக்கு. ஏன்னா அங்க பெரிய அந்த ஒரு அம்மா அங்க ஒன்னே முக்கா வயசு குழந்தையில இருந்து மரணிச்சிருக்காங்க. முக்கியமா ஒரு கேள்வியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன அங்க வேலை, அப்படி என்ன வந்து கூத்தாடியை பார்க்கக்கூடிய கூட்டமாக மக்கள் அங்க போய் நிக்கணும்னு என்ன அவதி இருக்கு, நீ மக்களை பார்த்து கேக்குறீங்க. பல பேர் கேக்குறாங்க. முதல்ல நான் அங்கிருந்தே போறேன், மனசாட்சி இல்ல, உன் வீட்டு முன்னாடி தெரு முன்னாடி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குதுனாலே எட்டி பார்க்கக்கூடிய மனநிலையில இருக்கக்கூடியவர்கள் நாம. அப்படி ஒவ்வொரு ஒருத்தரும் ஒவ்வொரு மீட்டிங்கையும் ஒவ்வொரு விஷயத்தையும் யாரோ ஒருத்தவங்க பார்த்து பார்த்து தான் தன்னை செதுக்கி செதுக்கி வளர்ந்துட்டு வந்திருக்காங்க. அது நடிகர்களாக இருக்கட்டும், எங்க வேணாலும் இருக்கட்டும், ஒரு படத்துக்கு டிக்கெட் வாங்கினாலே அடிச்சு பிடிச்சிட்டு போற கூட்டம் இது. விஜய் அவர்களுடைய வீட்டுல போய் நீ வந்து பாக்கணும்னு நினைச்சு வீட்டு வாசல்லையே பொறுத்த நாள் ஃபுல்லா நீ உட்காந்துட்டு இருந்தா கூட பார்க்க வர முடியாது. ஒரு மனுஷன் வெளியில வந்து நிக்கிறாருன்னா லைவ்ல பார்க்க முடியணும்னே ஒரு பெரிய ஒரு ஆக்ரோஷமும் ஒரு இதுவும் இருக்கதான் செய்யும். அது அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் வெளிப்படுத்துறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. யாராவது ஒரு குடும்பத்துல எப்படியாவது இந்த கூட்டத்துல போய் என் ஒன்னே முக்கா வயசு குழந்தைய சாவடிச்சிருவோம் அப்படின்னு பிளான்ல போயிருப்பாங்க. இவங்க என்ன பிரியாணி கடை அந்த அபிராமி கதையா இது? மனசாட்சி தேவை தேவை வேணா ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு அதுல அதிகபட்ச குழந்தைங்க, அதிகபட்ச பெண்கள்.
இரண்டு பேருமே நீங்க நல்லா பாருங்க, இந்த ரெண்டு கவுண்ட்டுமே சரியாக தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாத மனிதர்கள், பெண்களா இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆண்கள் வேற. இல்ல நிறைய விஷயங்கள் முரண்பாடுகளாக பேச முடியுது. விஜய் அவர்கள் வருவதற்கு முன்பாக இருந்தே கூட்ட நெரிசல்ல சிக்கியது, பேசுவதற்கு முன்பாகவே இறந்து போனவர்கள் அப்படின்னு பல விஷயங்கள் பேசுறாங்க. நம்ம அதில் அதுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி ஒரு மனிதனாக பேசுவோம். நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா, இன்னைக்கு ஒரு அம்மாவோட விஷயத்தை கேட்டேன், செய்திகள்ல சொல்றாங்க, என் மூணு பசங்க நினைக்கிறேன், பொம்பளை பசங்க மூணுமே. இவங்க விஜய் சாரை பார்க்கணும், விஜய் வராங்க, அவரை பார்க்கணும் பார்க்கணும், என் பிள்ளைங்க ஒரே அடம் சார், எங்க வீட்டுல இருந்து ஒரு பக்கத்து தெருல சார், ஒரே அடம் பிடிக்கிறாங்க. நான் சொன்னேன், கூட்டமா இருக்கும் பாப்பா, அதெல்லாம் வேணாம் பாப்பா, நம்ம வந்து வீட்டுல போய் பா பார்க்கலாம், வீட்டுல எல்லாம் பார்க்க முடியாது, இங்கேயே வராங்க, எதுக்கு வீட்டுக்கு வரைக்கும் கூட்டு போனோம், நீங்க இங்கேயே காட்டுங்க இங்கேயே காட்டுங்கன்னு குழந்தைங்க அடம் பிடிக்குதான். கை குழந்தை தூக்கி வச்சிருக்கக்கூடிய, தோல்ல போடக்கூடிய ஒரு கை குழந்தை, ஒரு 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 ரெண்டு மூணு வயசுல இருக்கக்கூடிய குழந்தை, அப்புறம் நடு அடுத்த வயசு அப்படின்னு இருக்காங்க போல இருக்கு. ஒரு மூன்றரை மணிக்கோ என்னவோவே வந்து அவங்க அந்த கூட்டத்தோட இதுக்குள்ள போயிட்டாங்க. ஸோ கூட்டம் அப்பயே கூட ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரங்கள் சொன்னதுனால அவரும் வந்துட்டாரு. இது ஏதோ இவங்களா சொல்றது, அவர் அந்த கரூருக்குள்ள உள்ள நுழைஞ்சு அந்த இடத்துக்குள்ள வர்றதுக்கு எல்லாரும் சூழ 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 அதுவே ஒரு அலை மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரமா பயணிச்சு தான் உள்ள வந்திருக்காரு. ஸோ அதற்கு போலீஸ் பல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள் அவரும் அவரே அதுல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றாரு இல்லையா.
அவரே சொல்றாரு, அவரே சொல்றாரு, அவரே சொல்றாரு.
இங்க எல்லாரோட பங்களிப்புமே இருந்திருக்கு. பங்களிப்பு இல்லைன்னா நீங்க சொல்லவே முடியாது. அப்படி இருந்ததுன்னா நீ ஏனோ தானோ போப்பான்ட்டு கட்டுக்காம போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனா அதையும் தாண்டி ஒரு மூடர் கூட்டமாக அந்த பஸ்ல எகிரி குதிக்கிறது, டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஏறுறது, இன்னொரு அதாவது தன் சுயநலத்திற்காக பய அந்த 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 பிரச்சனைங்க. நீங்க அஜித் சாரோட படம் ரிலீஸ் ஆகும்போது சென்னையில ரோகிணி சினிமாஸ் நினைக்கிறேன், ஏர்லி மார்னிங்ல நாலு மணிக்கு அது இந்த முன்னெல்லாம் நாலு மணி காட்சிகள் அதிகமாக இருந்தது.
ஆமா, ரோகிணி தான், ரோகிணி தான்.
ஆக்சுவலி ரொம்ப நல்லாவும் இருந்தது. ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போறவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அதனால ஆயிரம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, நாலு மணிக்கு படத்தை பார்த்துட்டு வந்து வேலைக்கு போற ஜனங்கள் நிறைய இருந்தது. அந்த மாதிரி ஒரு ஒரு கூட்டம் இருந்தது. அதுல ஒரு பையன் வந்து பஸ்ஸோ லாரி மேலேயோ ஏதோ ஒன்று ஏறி நடனம் ஆடி ஒரு டான்ஸ் ஆடி அதுக்குள்ள ஒரு தோற்றத்தை பண்ணி அந்த டிராஃபிக் உள்ள போய் அது திடீர்னு பிரேக் பண்ணி அவன் கீழே விழுந்து இந்த டயருக்குள்ள மாட்டி இறந்து போனது. அப்புறம் தான் அந்த ஏர்லி மார்னிங் ஷோவை கட் பண்ணாங்க. இது வந்து நீங்க குறிப்பிட்டு விஜய் அவர்களுக்குன்னு சொல்லிட முடியாது, எல்லாருக்குமே. ஏன் நீங்க வந்து அந்த காலத்துல இருந்து நீங்க எம்ஜிஆர் சிவாஜி காலத்துங்கள்ல ஆரம்பிச்சு ரஜினி சார் கமல் சார்ல இருந்து இன்னைக்கு விஜய் அஜித் சார்ல இருந்து எல்லாருக்குமே இன்னைக்கு இது இருக்கு. என்னன்னா இது ஒரு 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 மனநிலைமையில என்னை தன்னை எக்ஸ்ப்ளோர் பண்ற ஒரு விதமே வேற மாதிரி இருக்கு. அங்கதான் நம்ம ரெண்டு வகையில பாக்குறோம். இவன் வந்து மது போதைகள்ல இருந்தாங்களா இல்ல சாதாரணமான நிலைமையில இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி அங்கதான் வைக்கிறோம். அந்த பால் ஊத்துறதுக்காக கட் அவுட் மேல ஏறுறது இதெல்லாம் பண்ணி பண்ணி பழகி போயிட்டு நீ டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறது ஒண்ணு இல்லை சார், வெரி சிம்பிள். இந்த அவரோட வேன் இப்படி வருதுங்க, அந்த வேன் வர்றதுக்கு முன்னாடி இந்த பக்கம் ஒரு பத்து பைக், இந்த பக்கம் ஒரு பத்து பைக், அந்த பைக்ல எந்த பைக்கு வேன் பக்கத்துல போகுதுன்னு பாக்குறதுக்கு ஒரு பைக், கையை கொடுக்கறதுக்கு ஒரு வண்டி, அது மேல ஏறி நின்று ஏறி அவரை பிடிக்க ட்ரை பண்றதுக்கு ஒரு வண்டி. அவர் போகுது, அந்த வண்டியில அப்படியே தடுமாறி இடிச்சு கீழே விழுறாங்க. அந்த வேன் வந்து அந்த பைக்கோட டயர் மேல ஏறி போயிட்டு இருக்கு. அடுத்த இடத்துக்கு வராங்க, கரூருக்குள்ள வராங்க. கரூருக்குள்ள பைக்ல இதே மாதிரி ஃபாலோ பண்றாங்க. மக்கள் சைட்ல இருந்து சொல்றாங்க. நடுவுல ஒரு ரெண்டு மூணு பசங்க வராங்க, எகிரி குதிக்கிறான். எங்க அவர் விஜய் அவர்கள் மே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி திரையை தொடுகிற வரைக்கும் எகிரி குதிக்கிறான். அவன் எகிரி குதிக்கும் போது பின்னாடி இருக்கக்கூடிய வண்டியோட டயர்ல அடிபட்டு நாலு வண்டி அப்படியே உடைச்சு கீழே விழுது. நீங்க கூட்டத்தை மட்டும் பேசி அதுக்கு முன்னாடில இருந்தே நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் எதற்கு, ஏன் அவ்வளவு ஒரு ஆக்ரோஷத்தையும் அவ்வளவு ஒரு வெளிப்பாடுகளையும் காட்டணும்னு தெரியல. இப்ப நீ பண்ணல, நீ குதிச்ச, ஒருத்தவன் குதிச்சப்பா, உன்னோட சந்தோஷத்துக்காக குதிச்சப்பா, பின்னாடி வந்த நாலு வண்டி அடிபட்டுச்சா? அந்த நாலு வண்டி விழ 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 அடுத்தடுத்து பின்னாடி இருக்க எல்லாரும் விழுவானா? நீங்க எல்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய கூட்டம் ஒரு ஒரு கூட்டம் ஒரு ரெண்டு மணி நேரமா நிக்குது. இது எப்படி இருக்குன்னா, ஆஹ் ஒரு ஒரு கோவில்ல தரிசனம் பார்ப்பதற்காக, சாமியை பார்ப்பதற்காக அஞ்சு மணி நேரமா கியூல உட்காந்து ஒருத்தர் நின்றுட்டு இருப்பாங்களாம், ஒருத்தர் டைரக்டா வந்து உள்ள வந்துருவாங்களான்ற மாதிரி நீ வந்து கியூல நிக்கிற அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கவங்க எல்லாம் விட்டுட்டு திடீர்னு ஒரு மூவாயிரம் கூட்டம் உள்ள வந்து பட்டுன்னு போருமா? ஆல்ரெடி நின்றுட்டு இருக்கவங்க எல்லாம் தள்ளுவாங்களா? அவங்களாம் எங்க நிக்கணும், எங்க நடக்கணும், யார் காலை மிதிக்கணும், யாரோட இது இது பண்றோம், எங்க விழுறோம்னு எதுவும் தெரியாம கீழே விழுந்து செதறுவாங்களா? ஒன்னென்னவோ ஆகுமா? ஒருத்தவங்க தோல் மேல, தொண்டை மேல, கை மேலன்னு ஏறுவாங்களா? அந்த அம்மா சொல்றாங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல சார், திடீர்னு அவர் வராரு, அவர் உள்ள வந்த உடனே ஆரம்பிக்க கூட இல்ல, ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஒரு கூட்டம் தள்ள ஆரம்பிச்சிச்சு. நாங்க நிக்கிற இடத்துல தள்ள ஆரம்பிச்சு, நாங்க வேண்டவே வேண்டாம் போயிடலான்றதை முடிவு பண்ணிட்டோம். போறதுக்கு வழி இல்லை, எல்லா பக்கமும் அடைபட்டு இருக்கு, போறதுக்கு வழி இல்லை. அதையும் மீறி எங்களை நாங்க தற்காத்துக்கணும்னு நினைக்கிறோம், அப்படியே விழுறாங்க. விழுந்த நான் கீழே விழுகிறேன் சார். கீழே விழுந்த என் குழந்தையில ரெண்டு குழந்தை வந்து விழுது, இன்னொரு குழந்தைய நான் தோல் மேலேயே சுமந்துக்கிட்டே விழுந்து பிடிக்கிறேன். எனக்கு அது வரைக்கும் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் மயக்கத்துல இருந்து தெளிஞ்சதுக்கு அப்புறம் என் குழந்தைங்களை தேடுறேன், என் குழந்தைங்க எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. அதுல ரெண்டு என்னோட ரெண்டு குழந்தை, ஒரு குழந்தைய கண்டுபிடிச்சிடுறோம், ரெண்டு குழந்தை எங்க இருக்குன்னு தேடி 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 கதறணும் சார். கடைசியா ஹாஸ்பிட்டல் வாசல்ல போய் நின்று அங்க கதறேன், தேடுறேன். ஹாஸ்பிட்டல்ல சொன்னாங்க ஒரு குழந்தை இறந்துருக்குமா நீங்க சொல்ற வயசுலன்னு அவங்க கேட்கும் போது என் மனசு பத பதச்சிச்சு சார். உள்ள போய் பார்த்தா அது என் குழந்தைன்றாங்க. அந்த அம்மாவோட ரெண்டு குழந்தையுமே இறந்துச்சு சார். ரெண்டு குழந்தை இறந்துருச்சு. அவங்க சொல்றாங்க, கூட்டத்துல நல்லா பாருங்க, கூட்டத்துல அந்த ஷெட்டு மாதிரி இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய செவுரு பலகெல்லாம் இருக்குல்ல, அது மேல ஏறி நின்று ஆர்வாரம் பண்ணதுல இந்த குழந்தைங்க சேஃபா இருக்கணும்னு அந்த ஓரம் போனதுல அது உடைஞ்சு விழுந்து அந்த குழந்தைங்க மேல விழுந்து மூச்சு திணறி நசுங்கி இறந்து.
யாருக்கு இந்த ஒரு விஷயத்தை பாக்குறதுக்காக ஒரு குழந்தைய பெத்து வளர்த்து வா ஆளாக்கி இவ்வளவு தூரம் கூப்பிட்டு வராங்க? தான் குழந்தைக்கு பிடிச்சிருக்குன்ற ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான் அந்த கூட்டத்துக்கு வராங்க. கரெக்டா? அந்த குழந்தை உசுரை பறி கொடுத்து கூட்டத்துக்கு வரணும்னு எந்த மனுஷனுக்கும் தலையெழுத்து கிடையாது. அதை எவ்வளவு ஈஸியா கொச்சப்படுத்திட்டு போயிடுறீங்க நீங்க, எவ்வளவு ஆதாயம் தேடுறீங்க நீங்க, எவ்வளவு இடத்துல தேடுறீங்க. ஒவ்வொரு செய்கைகளுமே இந்த ப்ரோக்ராம் நடந்து முடிஞ்சதுல இருந்து சார் நீங்க எப்படி நீங்க வந்து எல்லாரையுமே இங்க வந்து நீங்க எப்படி சொல்றீங்க, இப்ப இதே மாதிரி நாலு அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல நடந்துருச்சுன்னு வச்சு எல்லா இடத்துலயும் சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்றது தெரியுது. அப்புறம் திருப்பி இங்க நடக்கும்போது இங்கேயும் நீங்க பார்க்கணும்ல, இவ்வளவு கூட்டம் இருக்கு, இது பண்ணணும், எப்படி பண்ணணும்னு நமக்கு தெரிஞ்சிடணும். அப்ப அதற்கேற்ற மாதிரி பிளான் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணணும். இன்னைக்கு எல்லாரும் நிவாரணம் அறிவிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு வீட்டுக்கு முப்பத்தாறு லட்ச ரூபாய் கிட்ட வந்துடும்னு நினைக்கிறேன், முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேல. ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாய், விஜய் அவர்கள் ஒரு இருபது லட்சம் ரூபாய், அதுக்கப்புறமா காங்கிரஸ்ல இருந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் மொத்தமாக, அதற்கப்புறமா பிரதமர் மோடி அவர்கள் சைட்ல இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு அப்படின்னு இப்படி எல்லாம் பிரிச்சு கணக்கு போட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேல வந்துருச்சு. இந்த உசுரை திருப்பி கொண்டு வர முடியுமா? ஒருத்தர் வந்து தன்னுடைய பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரையும் இழந்துட்டு நிக்கிறார். ஒவ்வொரு இடத்துலயுமே இதுதான் சார் பிரச்சனை. இது வந்து ஏதோ விஜய் அவர்கள் கூட்டின கூட்டத்துல நடந்த பிரச்சனையா நீங்க பாக்காதீங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல எங்க ஒரு இடத்துல இந்த மாதிரி கூட்டத்திற்கான பிரச்சனைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. நடுவுல ஆம்புலன்ஸ் வர்றது. முதல்ல ஒரு கூட்டத்தை கூட்டுறீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் வே இருக்கக்கூடிய இடம் இருந்ததுன்னா மட்டும் தான் நீங்க அந்த இடத்த செலக்டே பண்ணணும் சார். அரசாங்கம் கொடுக்கணும். அது ஒரு தான் வழி இருக்கு, அந்த ஒரு வழியில தான் ஆம்புலன்ஸ் போய் ஆகணும் அப்படின்னா அப்புறம் எதுக்கு அந்த இடத்த கொடுக்கணும்? நீங்க இந்த இடத்துல வந்து ஒரு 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 ஐநூறு பேர் நிற்கக்கூடிய ஒரு இடம், அறுநூறு பேர் நிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். நம்ம சும்மா ஒரு நூறு பேர் எக்ஸ்ட்ரா வச்சுப்போம். ஐநூறு பேர் நிற்கக்கூடிய இடத்துல ஒரு அறுநூறு பேர் நிக்கிறோம். முழுக்க முழுக்க நிறைஞ்சிருக்கு. இப்ப இதுக்குள்ள ஒரு ஆம்புலன்ஸை கொண்டு வரோம். இப்ப இந்த அற ஐநூறு பேருக்கு நிற்கக்கூடிய இடத்துல அறுநூறு பேர் நிற்கக்கூடியவங்க நூறு நூறா பிரிக்கக்கூடிய இடத்துல நூறு பேர் நூறு பேர் நிற்கக்கூடிய இடத்துல முந்நூறு முந்நூறு பேரா நிக்கிறாங்க. அப்படியே நகர்றாங்க. நகரும் போது ஒருத்தர் ஒருத்தரை ஒருத்தரை இடிச்சுக்கிட்டு உரசிக்கிட்டு மூச்சு விட முடியாம மூச்சு திணறி போய் கீழே யார் விழுந்தாங்க? நீங்க ஒரே ஒரு ஆள் கீழே விழுந்தாங்கன்னா சார், ஒரே ஒரு ஆள் கீழே விழுந்தாங்கன்னா அவரோட கால் பட்டு அடுத்து மூணு ஆள் கீழே விழுவாங்க. அப்படியே லைனா கீழே விழுவாங்க. அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் உடம்புல வரும். நீங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் கீழே விழுந்து ஒரு மூணு பேர் மேல சும்மா மேலேயே ஒரு விளையாட்டுக்கு நீங்க விழுந்து பாருங்க, மூச்சு எவ்வளவு தூரம் முட்டுதுன்றது தெரியும். சின்ன குழந்தைங்களாக என்ன சொல்ல முடியும்? இந்த மீட்டிங்கை சுத்தி நடக்கக்கூடிய பிரச்சனைகள்ல எனக்கு இந்த மாதிரி ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாருன்னு ஒருத்தர் கத்துறதை கூட குரலை கேட்க முடியல. அந்த இடத்துல சுத்தி இருக்கக்கூடியவங்க யாராலையுமே அதை லிசன் பண்ண முடியல. ஏன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆரவாரம் வந்து வேற மாதிரி இருக்கு, வேற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க அங்க இருக்கக்கூடியவர்கள். தயவு செய்து சொல்றேன், யங்ஸ்டர்ஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு.
இந்த பொறுப்புகளை மெச்சூரிட்டியா ஹேண்டில் பண்ணுங்க. ஒரு திரைப்படத்துல தேட்டர்ல சீட்டுல உட்காந்துக்கிட்டு நீ சத்தம் விடுறதும் சவுண்டு விடுறதும் நீ என்ன என்ஜாய் பண்றதும் ஹாப்பினஸா இருக்கிறதும் தவறு கிடையாது. ஏன்னா அது உனக்கான இடத்துக்கு ஒரு பணத்தை கொடுத்து நீ உட்காந்துட்டு இருக்க. இன்னொருத்தன் உசுறு போற இடத்துல உன்னுடைய செயல்பாடுகள் இருந்ததுன்னா ரொம்ப தப்பு. இந்த உலகத்துல தவறு ஒரே ஒரு டெஃபினேஷன்ஸ்ல தான் இருக்கு. நீ செய்யக்கூடிய செயல்கள்னால இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பாதிப்பை உருவாக்குதுன்னா அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் தவறுதான். நீ பரண மேல ஏறி நின்ன, நீ செவுத்து மேல ஏறி நின்ன, நீ ஈபி கரண்ட் மேல ஏறி நின்ன, நீ இந்த மாதிரி ஏறி நின்னா அதனால இன்னொரு நாலு பேரும் சேர்ந்து நீ மட்டுமல்ல அங்க இருக்கக்கூடியவர்களுக்கும் சேர்ந்து பாதிப்பு வரும். நீ ஒண்ணு இல்ல, ஈபி மேல ஏறுற, ஈபி வந்து இப்ப இந்த கரண்ட் விஷயத்துக்கு கூட அதுதான் பேசிட்டு இருந்தாங்க. கரண்ட்டை வந்து டிஸ்கனெக்ட் செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஏறி நிக்கிறவனுக்கு ஈபி ஓடிட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும்? என்னத்துக்கு இதை நல்லதுன்னு பாக்குறதா கெட்டதுன்னு பாக்குறதா? ஒருவேளை அப்படி ஷாக் அடிக்கக்கூடியவன் வந்து ஒரு ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு கரண்ட் மேல ஏறுறான், கரண்ட் இருக்கு, அவனுக்கு ஷாக் அடிச்சிருது. என்ன பண்ணுவான் அவன்? எதையாவது ஒரு ஒயரையோ கம்பியோ பிடிப்பான். அப்படி பிடிச்சிக்கிட்டு கீழே விழுவான். கீழே விழும்போது கீழே ஒரு பத்து பேர் இருப்பான். பக்கத்துல தொடுற ஒவ்வொருத்தரையும் அந்த கம்பி தொடும். ஒரு டைம்ல அந்த ஆயிரம் பேருக்கும் பிளாஸ்ட் ஆகும் சார். எதிர்வினைகளை நினைங்க. நீங்க உங்களுக்கு அந்த இடத்துல கிடைக்கிற ஃபெசிலிட்டிலாம் வேற ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு அதனாலதான் திரு விஜய் அவர்கள் கூட அதை ஏத்துக்கிட்டாரு. கரண்ட் இல்லைன்றதை பெருசாலாம் அவர் யோசிச்ச மாதிரி எனக்கு தெரியல. ஒரு ஜென்ரேட்டர் ரூம் செட் பண்ணியிருக்காங்க. ஜென்ரேட்டருக்குள்ள அப்படியே ஒட்டச்சிக்கிட்டு உள்ள உளுறி அந்த அந்த நேரத்தை என்னால பார்க்க முடியல. யோசிக்கிறேன், ஒருத்தர் அங்க உழுறாங்க, அந்த தகரம் உடையுது, அந்த தகரமே கிழிக்கக்கூடிய இடம் என்ன பாதிப்புகள் அங்க ஏற்படுத்திருக்கோம். அந்த தகரத்துல இருந்து ஒருத்தர் விழுறான், அவன் மேல இன்னொருத்தர் விழுறான், அடுத்தடுத்து விழுறான். எலக்ட்ரிசிட்டியை தொடக்கூடாதுன்னு ஒருத்தவங்க விழும்போது கூட அந்த எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட்டர் மேல விழுந்துடக்கூடாது, எங்க ஷாக் அடிச்சிருக்கும்னு பயந்துட்டே விழுந்திருப்பான்ல. தற்காத்துக்கிறதுக்காக விழக்கூடியவன், ஒரு விசாலமான இடத்துல விழக்கூடியவன் தன்னைய குறுகிக்கிட்டு விழும்போது அப்ப மொத்த கூட்டமும் அவங்க மேல விழும். இந்த மாதிரி அங்க நடந்த ஒவ்வொரு செயல்பாடுகளும் பார்க்கும்போது ஒரு சகோதரியர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, என்ன சார் காவலுக்கு வந்து நேத்திக்கு கேட்டிருந்தோம், இன்னைக்கு செருப்புக்கு காவல் கொடுக்கறதுக்கு இத்தனை பேரை நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னு ஒரு ஒரு வீடியோ பதிவுல பார்த்தேன். அவங்க சொல்றாங்க, பட்டாசு வெடிக்கிறாங்க சார், அவர் வராருன்னு பட்டாசு வெடிக்கிறாங்க, அவ்வளோ பெரிய பட்டாசு சார். ஜஸ்ட் ஒரு செகண்ட் அந்த பட்டாசு ரைட்லயோ லெஃப்ட்லயோ தீபாவளி டைப்ல, நீங்க இதை விட்டுருங்க, தீபாவளியில நடக்கிறத சேர்த்து தான் சொல்றேன், நம்ம ஊர்லயே தீபாவளி அப்ப உன் இஷ்டத்துக்கு நீ வச்சிருவ, அந்த பட்டாசு திடீர்னு சாஞ்சதுன்னா எத்தனை பேர் மேல அப்படி வெடிக்கும்ன்றது கொஞ்சம் யோசிச்சு பாக்குறீங்களா? இல்ல அப்படி அப்படி கீழே விழுந்துனா நான் கையை விட்டு அதை நிறுத்தி வைப்பேன்ற தைரியம் இருக்கா உனக்கு? இல்ல. அந்த அம்மா சொல்றாங்களாம், பட்டாசு வெடிக்காதடா. அவங்க அவங்களோட சொந்தக்கார பையனா அவன், ஆஹ் திரு விஜய் அவர்கள் மேல மிகப்பெரிய பற்றுக்கொண்ட ஒரு ரசிகர் பட்டாத்துல இருக்கக்கூடிய பையன், அவன் வந்து அதை பண்றானா, அவங்க சொல்றாங்களா பண்ணாதடா, இது யார் மேலயா பட்டுதுன்னா என்னடா ஆகும் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்களா. அவங்க அந்த அம்மா சொல்லி முடிச்சுட்டு சொல்றாங்க, இன்னைக்கு காலைல அந்த பையன் உயிரோடு இல்லை சார்ன்றாங்க.
யாரு ஆறு வாரம் பண்ண அந்த பையனோட பையன் உயிரோட இல்லை. இன்னைக்கு அந்த பையனுக்கு நிச்சயதார்த்தம். தன்னை காதலித்த பெண்ணை ஒரு வருடமாக போராடி அந்த குடும்பத்தை வந்து கன்வின்ஸ் பண்ணி தன்னோட வாழ்க்கையில ஒரு மிக முக்கியமான நாளாக போய் நிக்க வேண்டிய இன்னைக்கு நிச்சயதார்த்த நாள்ல அந்த பையனோட உ- உடம்பு வந்து உசுறு இல்லாம வந்து நிக்குது வீட்டுக்கு மனக்கோலத்துல பாக்குற இடத்துல. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு வலிகளும் வேதனைகளும் பிரச்சனைகளும் இருக்கும். சத்தியமா என்னால அதான் சொல்றேன், இதை பத்தி பேசணும்னா நமக்கு வந்து இந்த வலிகள் எல்லாம் வந்து வார்த்தைகளால பேசி விவரிக்க முடியறது இல்லை. ஆனா அதற்குள்ள நடக்கக்கூடிய அரசியல் தான் வருத்தத்தை அதை விட மிகப்பெரிய வலிகளை எனக்கு கொடுக்குதோன்னு.
நம்ம வருத்தங்களை தெரிவித்து விடைபெறுவோம். நன்றி சார்.